Modi அரசில் ரயில்வே துறையில் வெறும் விபத்துகள் மட்டுமில்லை, மிகப்பெரிய மோசடிகளும் நடைபெற்று வருகின்றன. இப்போது ரயில் பாதை இரட்டிப்பாக்கத்தில் ரயில்வே துறையின் மற்றுமொரு அதிர்ச்சியூட்டும் மோசடியை நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தியுள்ளது. இந்த தடவை ரயில்வே துறைக்கான நாடாளுமன்றக் குழு ரயில் பாதை இரட்டிப்புப் பணியில் மற்றொரு ஊழலை கண்டுபிடித்துள்ளது. இது தாமதங்களை குறைப்பதற்கும் ரயிலின் செயல்திறனை மேம்படுத்துவதற்கும் ஒரு இணையான பாதையை சேர்க்கிறது. ஆனால் இது இப்போது பணம் சம்பாதிக்கும் திட்டமாக மாறியுள்ளது. இதை பாருங்கள். இரண்டாயிரத்து இருபதில் ரயில் பாதையை இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து கிலோமீட்டர் இரட்டிப்பாக்கும் திட்டம் தொடங்கப்பட்டது. ஆனால் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்து நான்குக்குள் வெறும் ஆயிரத்து நூற்று முப்பத்து நான்கு கிலோமீட்டர் முப்பத்து ஒன்பது சதவீதம் மட்டுமே நிறைவடைந்துள்ளது. இது திட்டத்தின் முப்பத்து ஒன்பது சதவீதம் மட்டுமே. திருத்தப்பட்ட பட்ஜெட்டின் மொத்தம் ரூபாய் ரூபாய் முப்பத்தோராயிரத்து முப்பத்தேழு கோடியில் சுமார் இருபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு கோடியை இது செலவிட்டுள்ளது அதிர்ச்சியளிக்கிறது. இது திட்டத்தின் எழுபத்து நான்கு சதவீதம். ஆனால் வேலை நடந்திருப்பதோ வெறும் முப்பத்து ஒன்பது சதவீதம் மட்டுமே. இது மோசமான நிலவரம். இது மக்கள் பணத்தை பட்டப்பகலில் கொள்ளையடிப்பது போன்றதுதானே? மோடி அரசு ரயில்வே துறையை ஊழல் நிறைந்த துறையாக மாற்றிவிட்டது. அனைத்துக்கும் நடுவே மக்கள் ரயில் தாமதம், விபத்துகள், கூட்ட நெரிசலில் சிக்கிக் கொள்வது போன்ற பல இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர்.